Hello friends, welcome to Dhiyarecipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஜூஸ் பண்ணுறதுக்கு நான் நல்லா ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காவாக எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி ஜூஸ் செய்யலாம். இப்போது நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கோங்க. கழுவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. நெல்லிக்காயில் விட்டமின் சி நிறையா இருக்குது. நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தோம்னா ஸ்கின் நல்லா க்ளோயிங்காக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சியோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த ஜூஸ்க்கு. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கால் ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மட்டும் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதில் ரெண்டு கப் போல் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். உங்களுக்கு உப்பு வேண்டாம்னு நினச்சா நீங்கள் இதுக்கு பதிலாக தேன் கூட சேர்த்து சாப்பிட்லாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப ஹெல்த்தியான நெல்லிக்காய் ஜூஸ் தயார். இதில் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. டயபிட்டிஸ் எல்லாம் நல்லா கண்ட்ரோலாக வச்சுக்கும். ஹேர் ஃபால் ப்ராப்ளம்ஸ் இருக்கவங்கெல்லாம் ரெகுலராக எடுத்துகிட்டு வரலாம். ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் கூட ரொம்ப நல்லது. இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் இந்த ஜூஸை எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.